தஞ்சை ராஜீவ் நகர் பகுதியில் குப்பைகள் தரம் பிரிக்கும் மையம் செயல்படாததால் குப்பைகள் நிரம்பி வழிந்த வண்ணம் உள்ளது. எனவே அதிகாரிகள் கவனித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குப்பைகள் தரம் பிரிக்கும் மையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தஞ்சை நகரில் பதினான்கு இடங்களில் குப்பைகள் தரம் பிரிக்கும் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்களில் குப்பைகளை தரம் பிரித்து உரம் தயாரிக்கப்படுகின்றன. மாநகரில் உள்ள ஐம்பத்தி ஒன்று வார்டுகளை உள்ளடக்கி அந்த பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பை தரம் பிரித்து உரம் தயாரிக்கப்படுகின்றது. தஞ்சை ராஜீவ் நகர் பகுதியில் சிறுவர்களுக்கான பூங்காவில் குப்பைகள் தரம் பிரிக்கும் மையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தரம் பிரிக்கும் மையம் சில ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டு இந்த பகுதிகளில் குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டன. அதன்படி பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகள் அரியலூருக்கு அனுப்பப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக இந்த குப்பைகள் தரம் பிரிக்கும் மையம் செயல்படவில்லை. இதனால் தரம் பிரிக்கும் மையத்தில் குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. மேலும் மையத்தின் ஷட்டர் வரை குப்பைகள் நிரம்பி வழிந்த வண்ணம் உள்ளது.